ஏக்கோ சீக்கிரம் வாக்கா இங்க.
ஏக்கா நான் சொல்கிறது கேளுக்கா, கொஞ்சம் கும்முன்னு இரு, இதை கூப்பிடாத.
ஏண்டி அதை ஒரு வார்த்தை கேட்டுக்கலாண்டி, அப்புறம் திட்டுண்டி. என்னடி எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா? ஏக்கா பக்கத்து தெருவுக்கு, எதிர் தெருவுக்கு, ஆ அதுக்கப்புறம் எங்கள் வீட்டான பற்றி அந்த தெருவுக்கு, ஆ பெரிய பொண்ணு இருக்க தெருவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்க்கா. ஆ இதெல்லாம் இன்னும் மீதி இருக்குது, என்ன பண்ணாத? ஏடி ரெண்டு வடை ரெண்டு இட்லி நான் கணக்கு பண்ணி எழுதி கொடுத்தேன், கரெக்டாக தானே இருக்கும். அது என்ன இவ்வளோ மீதி இருக்கு? வீட்டில் யாரும் இல்லையா? அண்ணா என்ன போயிட்டாங்களா? என்ன ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க? ஏக்கா ரெண்டு இட்லி ரெண்டு வடை அப்படியே கொடுக்க சொன்னா இல்லையே, ஒரு இட்லி ஒரு வடை, அதுக்கப்புறம் கேசரி கொஞ்சம், அதுக்கப்புறம் புட்டு கொஞ்சம் கொடுக்க சொன்னேன். புட்டு கேசரி காலியாகி போச்சு. நாங்கள் ஒரு இட்லி ஒரு வடை கொடுத்தோம், அதனால மீதி இது மீந்துச்சுக்கா.
ஆமாம், ஒரு இட்லி ஒரு வடை தான் கொடுத்தோம் எல்லாருக்கும், போதும், அதுவே அதிகம் உங்களுக்குலாம். ஓசியில் கொடுக்குறது பெருசு, இதில் வேறு பன்னெண்டு இட்லி பன்னெண்டு வடை தருவாங்க. என்ன ஹோட்டலில் திறந்துருக்குற ஷாம்பில் கொடுக்குறதுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயா?
ஏண்டி ஒரு இட்லி ஒரு வடை போய் யாருன்னா கொடுப்பாங்களா? உங்ககிட்ட சொ பச்சி பண்ணி சொல்லி அனுப்பிச்சு இந்த மாதிரி நீங்கள் வேலை பண்ணுவீங்க ரெண்டு ரெண்டு வச்சு கொடுங்கன்னு சொன்னேன். ம் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இவ்வளோ மீதி தந்துருக்கீங்க.
இப்போ நான் உனக்கு இதெல்லாம் காலி பண்ணணும், அவ்வளோதானே. இது கீதாவுக்கு ராணிக்கு குரல் கொடுக்குறேன், வந்தாங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் மொத்தத்தையும் தின்னு திருவாங்க. வடையை மட்டும் எனக்கு கொடு, இட்லி அவ்வளோ கிட்ட கொடு.
ஏற்கனவே அவங்களுக்குலாம் பேச தெரியாது, இதில் வேற எனக்கு கஞ்சா பிசினாரின்னு பேசுறதுக்காக ஒரு இட்லி ஒரு வடைலாம் கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஏதோ ஒன்று பண்ணுங்க, முடிவு கட்டிட்டீங்க, என்னை அசிங்கப்படுத்தணும்னு பண்ணுங்க பண்ணுங்க. ஏண்டி பாத்தியா, நான் அப்பயே சொன்னேன் ரெண்டு ரெண்டு கொடுக்கலான்னு, நீ தான் இவ்வளோ வேலை பண்ணியிருக்க இப்போ.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு பேசி நிற்காதீங்க, அவங்கவுங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது.
அப்படி என்ன முக்கியமான வேலையோ?
உங்கள் பசங்க ரெண்டு பேரும் மரத்தில் ஊஞ்சல் கட்டி வச்சிருக்காங்க, நான் போய் அங்கே போய் விளையாடணும். எனக்கு என்ன வேலை இல்லை நினச்சிங்களா?
ஆமாண்டி, நீ தான் இப்போ ரொம்ப சின்ன குழந்தை, போய் ஊஞ்சல் ஆடு போ.
நீங்கள் எதுன்னா சொல்லின்னு போங்க, நான் இப்படி தான்.
ஏண்டி கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கடி.
சரி, பொறுப்பாக நடந்துக்கணும் தானே. இப்போ பொறுப்பாக நடந்துக்கிறேன் பாரு. பதினோரா நாள் தானே மஞ்சள் லீடர் வச்சுருக்கிற, அன்றைக்கி தானே வீட்டுக்கு அழைச்சிக்க போகிறேன்.
ஆமாண்டி வாணி, எனக்கு வீட்டுக்கு அழைச்சிக்க போகிறேன்.
ஓகே, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகி போச்சு. டக்குன்னு போயிட்டு துணி கடைக்கு போகணும், துணி எடுக்கணும், தைக்கணும், அதுக்கு மேட்சிங்காக வளையல் வாங்கணும், மணி வாங்கணும், கம்மல் வாங்கணும், நெத்தி சுட்டி வாங்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. வாங்க ஷாப்பிங் போகலாம்.
ஆமாடி நான் கூட மறந்தே போயிட்டேன்டி. ஆ புது புடவைலாம் வாங்கண்டி, பார்த்து வச்சுக்கிறேன்டி. இந்த மாதிரி கலரில் இந்த ரோஸ் கலரு, அப்புறம் அரை கலர் பார்டர் வச்சு, அப்புறம் மாம்பழ கலர் புடவைலாம் பார்த்து வச்சுக்கிறேன்டி. போய் அதெல்லாம் போய் வாங்கிட்டு வரணும்டி.
எங்கே பார்த்து வச்சிருக்கிற?
சீரியலை கட்டிட்டு இருந்தாங்கடி, பார்த்து வச்சிருக்கேன், அதே மாதிரி வேணாம் ரொம்ப. ஆமாண்டி பெரியவளுக்கு கூட கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கணும், எனக்கு கூட ஜாக்கெட் பிட் எடுக்கணும். புடவை இருக்குது, புடவை வாங்கும்போது ஜாக்கெட் பிட் வாங்க மறந்துட்டேன். புடவையில எதுவும் கட் வைக்கலான்னு பார்த்தா எனக்கு பத்தே பத்தாது, நான் குண்டா இருக்கேன்ல, அதனால் தனியாக வாங்கி தான் நல்லா எம்ப்ராய்டிங்லாம் போட்டு ஆரி ஒர்க்லாம் போட்டு தைக்கலான்னு இருக்கேன் இந்த வாட்டி. பாத்தியா ஆரி ஒர்க் போட போதாண்டி இது. ஏன்னாலும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடக்கூடாதா? ம் போடு போடு, யார் வேணாம் போடு.
அக்கா அப்படியே ப்ளவுஸில் வந்து நெட்டு வச்சா தச்சிக்கா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கழுத்து நெக்கண்ட கூட ஆ நெட்டில் வச்சு அதில் ஆரி ஒர்க்லாம் போட்டு அதெல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைனாக தச்சு தராங்கக்கா.
ஏண்டி அதெல்லாம் கூட ரொம்ப ஓவராக இருக்கும்டி.
அதெல்லாம் உனக்கு சூப்பராக தான் இருக்கும்.
அப்படியே சொல்கிற, வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ சொன்னா நீ ட்ரை பண்ணிடுவியா? அது எப்படி இருக்கும் தெரியுமா? இது ஃபோனில் காட்டுறேன் உனக்கு.
ஆமாம், இது எதுனா சொல்லி கிடக்குது, அந்த காலத்து ஆயா இது.
சரிடி, நாளைக்கு ஒன்பது மணி பஸ் கிளம்பலாம். ஆ போயிட்டு என்ன வேணுமோ வளையல மணி கம்மல் ட்ரெஸ் இதெல்லாம் போய் வாங்கி வந்துடலாம். என்ன இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த ரெண்டு நாள் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல.